மத்திய பாஜக அரசு சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை மிகவும் சரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு கூட குறைந்த விலையில் டீசலோ பெட்ரோலோ கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. இன்றைக்கு வெறும் 32லேருந்து $40 ஒரு பேரல் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை விற்று கொண்டிருக்க சூழ்நிலையில் நமக்கு பெட்ரோலோ டீசலோ மிக குறைந்த விலைக்கு இந்தியாவில் கிடைக்க வேண்டும். பொதுமக்களுக்கு தான் இது கிடைக்கவில்லை என்றால் அரசு போக்குவரத்து கழகங்களுக்காவது மானிய விலையில் இதை ஏன் தரக்கூடாது? இந்த தமிழக அரசின் போக்குவரத்து கழகங்கள் 8,850 கோடி டீசல் பெட்ரோல் விலை ஏற்றத்தால் இன்றைக்கு நஷ்டத்தில் போய்கொண்டிருக்கிறது. அந்த நிதிகளையாவது நீங்கள் மத்தியிலிருந்து பெற வேண்டும் என்று அரசாங்கத்தை கேட்டபொழுது அவர்கள் கடந்த ஆட்சி காலத்தில் சர்வதேச சந்தையில் $120 மேலாக விற்ற கச்சா எண்ணெய், அதன் காரணமாக உள்ள விலையேற்றம், அதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் ஏதோ வாக்குவாதத்திற்காக பேச்சு நடத்தியது போல இன்றைக்கு பேசினார்கள். உண்மையாகவே மக்கள் பிரச்சனையையும் இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. மக்களுக்கு குறைந்த விலையில் பயணங்களை சிரமமில்லாமல் நல்ல போக்குவரத்தாகவும் நல்ல வாகனங்களை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் இந்த அரசுக்கு இல்லை. கிட்டத்தட்ட 22,533 பேருந்துகள் இயங்கக்கூடிய இந்த போக்குவரத்து கழகங்களில் 13,621 போக்குவரத்து இந்த வாகனங்கள் லாயக்கற்ற சூழ்நிலையில் கூரைகள் உடைந்து, சீட்டுகள் உடைந்து, கண்ணாடிகள் உடைந்து, பிரேக் இல்லாமல், எந்த ஸ்பேர் பார்ட்டும் இல்லாமல், டயரில் வெறும் கம்பி தான் தெரியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இன்னைக்கு பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். இது போன்ற பேருந்துகளை மக்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். 2 கோடி மக்கள் ஒரு நாளைக்கு பயணிக்கிற இந்த வாகனங்களில் பாதுகாப்பு என்பதே இல்லை. இதை கேட்டபொழுது அப்படி எதுவுமே நடைபெறாது போல அமைச்சர் பதில் கூறுகிறார். எல்லோருக்கும் தெரியும் எவ்வளவு பாதுகாப்பு இல்லாத ஒரு பயணத்தை தான் இந்த போக்குவரத்து கழகங்கள் தந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நிலுவைத் தொகையாக போக்குவரத்து கழகங்களுக்கு பணியாற்றுபவர்களுக்கு 4,574.92 கோடி நிலுவைத் தொகை தர வேண்டியுள்ளது. ஆனால் பென்ஷன் ட்ரஸ்டில் வசூல் அந்த தொழிலாளர்களிடம் வசூல் செய்கிறார்கள். அந்த பணத்தை கூட அரசாங்கமும் போக்குவரத்து கழகமும் எடுத்து செலவழித்து விட்டது.
மக்களுக்கென்று ஒன்றுமே தரவில்லை. அந்த தொழிலாளர்களுக்கும் ஒன்றும் தரவில்லை. அவர்களுக்கு நிலுவைத் தொகை பென்ஷனாக இருக்கட்டும், தர வேண்டிய நிலுவைத் தொகையும் அப்படியே பெண்டிங் வைத்திருக்கிறார்கள். பென்ஷனில் 641.92 கோடி பென்ஷன் தொகையும் தர வேண்டியுள்ளது. 67,000 பேருக்கு பென்ஷன் தர வேண்டிய இடத்தில் கிராஜுவிட்டி, பணிக்கொடை, விடுமுறை சம்பளம் என்று எல்லாம் பெண்டிங்கில் வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட போக்குவரத்து கழகங்களை இன்றைக்கு இந்த அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு ஆண்டுக்கு புதிய பேருந்துகள் இத்தனை வாங்க வேண்டும் என்ற ஒரு சராசரியை வைத்துக்கொண்டு புதிய பேருந்துகளை வாங்க மறுக்கிறார்கள். இருக்கிற பழுதடைந்த பேருந்துகளை மாற்ற மறுக்கிறார்கள். பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் மக்கள் விபத்துக்குள்ளாகிறார்கள். எனவே இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை இந்த துறை ரீதியாக மக்களுக்கு எந்த நன்மையும் பயக்கவில்லை. இதை சேவைத்துறை என்று கூறிக்கொள்கிறார்கள். ஆனால் கர்நாடகத்தில் இது லாபம் இயக்கும் துறையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கு வெறும் இந்த துறையில் கடுமையான ஊழலும் கடுமையான பற்றாக்குறையும் நிதி பற்றாக்குறையும் தொழிலாளர்களிடையே கடுமையான போராட்டங்களும் தான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர இது மக்கள் நலன் சார்ந்த சேவை துறையாக இந்த துறை தமிழகத்தில் நடைபெறவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறோம்.